அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பாடத்தை பூர்த்தியாக பார்க்கறது வந்து இதற்கு பின்னால் வரக்கூடிய பாடங்களை லேசாக விளங்குறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் கட்டாயம் இந்த பாடத்தை பூர்த்தியாக பார்க்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. சென்ற வகுப்புல நாங்கள் பார்த்த பாடம் வந்து என்ன பாடம் பார்த்தோம் சென்ற வகுப்புல? சொல்லுங்களேன் பார்ப்போம். நானே சொல்லிட்டு இருந்தாக்க சென்ற கிழமை நாங்கள் என்ன பாடம் பார்த்தோம்? சென்ற கிழமைன்னு சொன்னா போன செவ்வாய்க்கிழமை. சனிக்கிழமை வகுப்பு நடக்கலையே, ஜமாத் இருந்தீங்க நீங்க. கடைசியாக பார்த்த பாடம் கடைசி வகுப்புல நாங்க என்ன பார்த்தோம்? நாங்க பார்த்தது வந்து இந்த ஹரக்கத் அடையாள குறியீடு ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா. இந்த மூணுக்கு என்ன சொல்றது சொல்லுங்க பாப்போம். ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா. இந்த ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா இந்த எழுத்துக்கள்ல ஒரு எழுத்துல, ரெண்டு எழுத்துல, மூணு எழுத்துல வந்தா அதை எப்படி சொல்றேன்னு நாங்க பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா? இன்றைய பாடத்துல அதோட சேர்த்து நாங்க சென்ற கிழமை படிச்ச அந்த பாடத்தை அந்த பாடத்தோட சேர்த்து மூணு எழுத்துல, அதே போல நாலு எழுத்து, அஞ்சு எழுத்து, இதுலயும் இந்த ஹரக்கத்துகள் வந்தா அதை எப்படி நாங்க எழுத்து கூட்டி சொல்றேன்றதை தான் என்ன செய்ய போறோம், இன்றைய பார்க்க போறோம். இந்த மூணு ஹரக்கத்தும் ஒரு எழுத்துல, ரெண்டு எழுத்துல, மூணு எழுத்துல, நாலு எழுத்துல, அஞ்சு எழுத்து வரும் வரைக்கும் வரும். அப்படி வரக்குள்ள அதை எப்படி எழுத்து கூட்டி சொல்றது என்றதுதான் இந்த பாடத்தினுடைய சுருக்கம். சரிதானே? அதை நாங்க பார்ப்போம். முதல்ல பாருங்க, முதலாவது நாங்க ஃபத்ஹா. இந்த ஃபத்ஹா ஒரு எழுத்துல, ரெண்டு எழுத்துல, மூணு எழுத்துல வாரத்தை நாங்க முதலாவது பார்ப்போம். சரி, உதாரணம் எழுத போகல பார்ப்போம். முதலாவது ஃபத்ஹான்னு வைங்க, இது ஃபத்ஹா. சரிதானே? இந்த ஃபத்ஹா ஒரு எழுத்துல வரப்போகுது. உதாரணத்துக்கு ஃபா எழுதுவோம். ஃபாக்கு மேல ஃபத்ஹா வந்து எப்படி சொல்லுவோம்? ஃபா அப்படிதான் சொல்லுவோம். ஃபா ஒரு எழுத்துல வந்தா, ரெண்டு எழுத்துல வந்தேன்னு சொன்னா சொல்லுங்களேன். நான் சென்றதெல்லாம் பார்த்தது. ஃப, அ, ஃப, அ. எப்படி சொல்லுவோம்? ஃப, அ அப்படி சொல்லுவோம். மூணு எழுத்து, அதோட சேர்த்து மூணு எழுத்துல வருது. மூணு எழுத்துல வந்தா சொல்லுங்க பாப்போம் நாங்க. சரி, ஃப, அ, ஃப, அ, ல, ஃப, அ, ல. இந்த பேசிக்ல நான் எழுத்து கூட்டுற முறையைத்தான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். இந்த மெத்தட்ல போகணும். எடுத்த ஃபஅலன்னு சொன்னாலும் சரிதான், இது ஃபஅலன்னு சொன்னாலும் சரியா இல்லையா? சரி. ஆனா அந்த பேசிக்ல இருந்து நாங்க போறதுக்கு இந்த மெத்தட்ல போனா தான் எங்களுக்கு என்ன செய்யலாம், அதை பிடிச்சு கொள்ளலாம்ன்றதுக்காகத்தான் இதை நாங்க ஃப, இதை சொல்ல போகல ஃப அ, ஃப அ, இதை ஃப அ, ஃப அ, இன்னொரு ல, ஃப அ ல. விளங்குதா? அப்ப மூணு எழுத்த சொல்லுவோம். ரைட். இது வந்து இது ஃபத்ஹா. இன்னொரு அடுத்த ஹரக்கத்தை நாங்க பார்ப்போம். இது என்னது? கஸ்ரா. கஸ்ரா ஒரு எழுத்துல வாரத்துக்கு சாத பார்ப்போமே. சாது கஸ்ரா வந்தா சி. எப்படி சொல்லுவோம்? சி. ரெண்டு எழுத்து, இன்னொரு எழுத்து சேர்த்து அதோட சி தி தால். இது என்ன எழுத்துது? தால். சி தி சி தி. மூணு எழுத்து, மூணு எழுத்து சி தி தி. எல்லாமே கஸ்ரா தானே வருது. உங்களுக்கு விளங்குதானே? இதுல எல்லாமே ஃபத்ஹா, ஃபத்ஹா தானே பார்க்கிறோம். இதுல எல்லாமே கஸ்ரா. சி ஒரு எழுத்து, சி தி ரெண்டு எழுத்து, சி தி மூணு எழுத்து, சி தி சி தி தி சி தி தி. இதெல்லாமே கஸ்ரா. மூணாவது நாங்க பார்க்க போறோம் என்னது? மூணாவது என்னது? லம்மா. என்னது? லம்மா. கொஞ்சம் வாயை திறந்து நீங்களும் சொல்லணும், அப்பதான் என்ன செய்யும்? அது வாயால சொன்னா தான் அது கல்புக்கு போகும். சும்மா கேட்டு மட்டும் போறல்ல. விளங்குதா? சில விஷயம் இருக்கு, வாயால சொன்னா கல்புக்கு பதியும். இன்னொன்று இருக்குது வந்து எழுத போக்குள்ளே கல்புக்கு படும். எழுத போக்குள்ளே என்ன செய்யும்? கல்புல பதியும். அப்புறம் வாயால கொஞ்சம் சொல்லுங்க. மூணாவது எழுத்து நாங்க பார்க்க போறோம் லம்மா. என்ன? ஒரு எழுத்துல லம்மா வாரத்துக்கு உதாரணம் என்னது? என்னது? நோ. ரெண்டு எழுத்து, இதோட இன்னொரு எழுத்தை சேர்ப்போம். இது தால், நூ இல்ல, இது தால். நு ரு நு ரு. சரிதானே?
நு, து, நுது, ரு, நுதுரு. விளங்குதானே உங்களுக்கு? இப்ப பாருங்க, இந்த செட்டப்பை பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு விளங்கி கொள்ற மாதிரி தான் அதை எழுதுறேன். இதுல எல்லாமே ஃபத்ஹா. ஒரு எழுத்துல ஃபத்ஹா, ரெண்டு எழுத்துல ஃபத்ஹா, மூணு எழுத்துல ஃபத்ஹா. இது வந்து ஒரு எழுத்துல கஸ்ரா, ரெண்டு எழுத்துல கஸ்ரா, மூணு எழுத்துல கஸ்ரா. அது எப்படி சொல்றேன்னு பார்த்தோம். மூணாவது லம்மா. ஒரு எழுத்துல லம்மா வந்தா எப்படி சொல்றது, ரெண்டு எழுத்துல வந்தா எப்படி சொல்றது, மூணு எழுத்துல லம்மா வந்தா எப்படி சொல்றது? இப்ப இது மூணு. இப்ப நான் இதோட சேர்த்து, இப்ப இதோட இந்த ஃபத்ஹா கஸ்ரா லம்மாவோட சேர்த்து இந்த மூணு எழுத்துல அந்த ஹரக்கத்துகள் மாறி வார அந்த மெத்தட்ல நான் சொல்ல போறேன். இப்ப இது வந்து ஃபத்ஹா மட்டும்தானே வருது. இதுல பாருங்க, முதலாவது எழுத்து ஃபத்ஹா வந்து அடுத்த எழுத்து மாறி வாரது. இப்ப அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றேன் பாருங்க. பாருங்க. சரி, இவ்வளவுக்கும் இது அப்படியே ஒரே ஹரக்கத்து வந்துச்சு. இப்ப இங்க வந்து கொஞ்சம் மாறி வார மாதிரிக்கு ஒரு உதாரணம் சொல்ல போறேன். மூணு எழுத்து தான், ஆனா ஹரக்கத்து கொஞ்சம் மாறி வருது பாருங்க. இப்ப முதலாவது எழுத்துல மட்டும்தான் ஃபத்ஹா இருக்குது. முதலாவது எழுத்து இங்க கடைசி எழுத்துலயும் இருக்குது, ஆனா இது கொஞ்சம் மாறி வருதா இல்லையா? ஒரே மாதிரி இல்லாம. ஹ, ஷி, ஹஷி, ய, ஹஷிய. விளங்குதானே அந்த ஹரக்கத்துகள் வர போகல. அடுத்து இன்னொரு உதாரணம். ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபத்ஹா, அடுத்த எழுத்து அப்படி மாறி வருது. இது எப்படி சொல்லுவோம்? ம, லி, மலி, கி, மலிகி, மலிகி. எப்படி சொல்லுவோம்? மலிகி. இதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம். அடுத்து கஸ்ரா முதலாவது எழுத்து வந்து அது அடுத்த எழுத்துக்கள் மாறி வாரதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் பார்ப்போம். எங்கட அந்த கிதாபில் உள்ளதை தான் உங்களுக்கு அது இதுக்கு தோதுவான முறையில நான் கொஞ்சம் அதை நோட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் விலகி கொள்றது விலகுதானே. முதலாவது எழுத்து கஸ்ரா. இ, ந, இன, பி, இனபி, இனபி. முதலாவது எழுத்து கஸ்ரா, அடுத்த எழுத்தெல்லாம் மாறி வந்திருக்குது. இங்க முதலாவது எழுத்து ஃபத்ஹா, அடுத்ததுல ஹரக்கத்துகள் என்ன செஞ்சிருக்குது? மாறி வந்திருக்குது. ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம் பாருங்க. இ, ல, இல, மி, இலமி, இலமி. இந்த லா சொல்லக்குள்ள நாக்கிட நுனி எங்க படணும்? இந்த லா சொல்லக்குள்ள நாக்கிட நுனி முன் பல்லுல படணும். இ, ல, ல, இ, ல, மி, இலமி. விளங்குதானே? ஒயிட் போர்டெல்லாம் விளங்குதா நல்லா? இந்த வராதவங்களும் கொஞ்சம் இது பண்ணணும், அதுக்காக தான் இது பண்றேன். சரிதானே?
ரைட். அடுத்தது பாருங்க லம்மா. அடுத்தது லம்மாக்கு ரெண்டு உதாரணம். அதுக்குண்டு அடுத்த கிளாஸுக்கு வராம இருக்கிற மூளை வீடியோ பண்றாரு தானே, நம்மளுக்கு அனுப்புவாரு போக தேவையில்லைன்னு வராம இருக்கிறது விளங்குறதுன்ற நான் இனி நான் நேரா இருந்து படிக்கிற மாதிரி வராது. மூளை வீடியோ பண்ணி பண்ணி போடுறதால அதை சொல்லி வாரங்களோ போக தேவையில்லைன்ட்டு அப்படி இருந்துருவானா விளங்குது. கொஞ்சம் நேரடியா வந்து இருந்து படிக்கிறாப்புல வராது. சரிதானே? கு தி குதி ல குத்தில. சரிதானே? பட் இது என்ன சொல்ல வரேன்னா, இப்ப முதலாவது எழுத்து அந்த ஃபத்தஹா, இதுல முதலாவது எழுத்து கஸ்ரா, முதலாவது எழுத்து லம்மா. ஆனா அடுத்த எழுத்துக்கள் என்ன செஞ்சிருக்குது? ஹரக்கத் மாறி வந்திருக்குது, ஹரக்கத் மாறி வந்திருக்குது. இன்னொரு உதாரணம் இதை சொல்லுங்க பாப்போம். உ க உ க தி உகதி உகதி. இது கஷ்டமா இருக்கா லேசா இருக்கா? லேஸ் லேசா இருக்குதானே? ரைட். அப்ப இது நாங்க பார்த்த இது வரைக்கும் இந்த ஃபத்ஹா கஸ்ரா லம்மா இது ஒரு எழுத்துல வந்தா எப்படி சொல்றது, ரெண்டு எழுத்துல வந்தா எப்படி சொல்றது, மூணு எழுத்துல வந்தா எப்படி சொல்றது என்றுதான் நாங்க என்ன செய்யறோம் இதுவரைக்கும் நாங்க பார்த்த பாடம். இப்ப நாங்க பார்க்க போறது வந்து, என்னது? நாலு எழுத்துல இந்த ஹரக்கத்துகள் வந்தா எப்படி சொல்றது பார்க்க போறோம். எத்தனை எழுத்துல? நாலு எழுத்துல. ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை நான் எழுதுறேன் பாருங்க. விளங்குதானே உதாரணம்? விளங்குதா? இப்ப பெருசா எழுதினா விளங்குமோ? என்ன கொஞ்சம் பெருசா எழுதவா? சின்னது வரைக்கும் கொஞ்சம் பெருசா எழுதுவோம்.
பாருங்க, இதெல்லாம் ஹரக்கத் எல்லாம் நாலு எழுத்துல என்ன செஞ்சிருக்குது? மாறி மாறி வந்திருக்குது ஹரக்கத். சில இதுல ஃபத்ஹா வந்திருக்குது, என்ன? ஆரம்ப எழுத்து, லம்மா வந்திருக்குது. ஒரே, இப்ப பாருங்க, இந்த நாலுலையும் ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா மூணு ஹரக்கத்து வந்திருக்குது. இதான் அடுத்த விஷயம். இந்த ஒவ்வொரு சொல்லையும் நீங்க பாருங்க, நாங்க மேல படிச்ச இந்த மூணு ஹரக்கத்தும் இந்த எழுத்துக்கள்ல மாறி மாறி வந்திருக்குது. நாலு சொல்ல ஃபத்ஹா வந்திருக்குது, லம்மா வந்திருக்குது, கஸ்ரா வந்திருக்குது. அப்ப இதை நாங்க எப்படி எழுத்து கூட்டி சொல்ல போறோம்டா? இப்ப சொல்லி பார்ப்போமே. ஃப, நு, ஃபனு, ஃபி, ஃபனுஃபி, ஹ, ஃபனுஃபிஹ. மூணு எழுத்து தான் எங்களுக்கு எழுத்து கூட்ட தெரியும் தானே அங்க. அதோட சேர்த்து நாலாவது எழுத்தையும் சேர்த்துருவோம். விளங்குதானே? எப்படி எழுத்து கூட்ட போறோம்? சொல்ல, எல்லாம் சேர்ந்து எழுத்து கூட்டுங்க. ஃப, நு, ஃபனு, ஃபி, ஃபனுஃபி, ஹ, ஃபனுஃபிஹ. விளங்குதானே? அடுத்தது ந, ச, நச, பு, நசபு, கி, நசபுகி. அடுத்தது கு. இந்த காஃப் எப்படி வந்தீங்க பாத்தீங்களா? இது காஃப். இந்த காஃப் தான் இது. இந்த நாங்க ஒற்றை எழுத்துல படிச்சோம் இல்லையா? இந்த காஃப் தான் கூட்டெழுத்தா வரக்குள்ள இப்படி வருது. கூட்டெழுத்தா வரக்குள்ள இப்படி வருது. சொல்லுங்க பாப்போம். கு, ஷி, குஷி, ஃப, குஷிஃப, தி, குஷிஃபதி. விளங்குதா? விளங்குதா? ஜு, மி, ஜுமி, அ, ஜுமி, அ, ஐன், ஐன், நடுத்தொண்டை. எங்க இருக்கு? நடு சும்மா ஜுமி அ, லா. ஜுமி அ, லா. ஜுமி அ, ஜுமி அ. எப்படி சொல்லணும்? ஜுமி அ, க. ஜுமி அ, க. ஜுமி அ, க. ஜமஅ, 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 ஒன்று சேர்த்தான். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா. நாங்க அந்த நிக்காஹ்ல கணவன் மனைவி ஓதுற துவா, ஞாபகம் வருதா? வஜமஅ பைனகுமா, வஜமஅ பைனகுமா, வஜமஅ ஐன் தான் வருது அதுல, சரிதானே? அப்ப எல்லாத்துலயும் இப்ப துவாக்கள், ஹதீஸ், குர்ஆன் எல்லாத்துலயும் அரபு தானே, அரபு தானே இருக்குது. அப்ப இந்த எழுத்துக்களை சரியாக நாங்க எல்லா இடத்துலையும் உச்சரிக்கப்படணும். அதுதான் அடுத்தது. இப்போ துவாக்கள் ஓத போறோம்னாலும் எழுத்துக்களை சரியா உச்சரிக்க தெரிஞ்சா தான் நாங்க துவா ஓதிட்டு உள்ள பள்ளிக்குள்ள வரப்போக்குள்ளேயும் துவா, எங்களோட அன்றாட வாழ்க்கை முழு வாழ்க்கையும் துவாவோட சம்பந்தப்பட்டது தானே, சம்பந்தப்பட்டதா இல்லையா? துவாவோட. அப்ப இந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு சரியாக எங்களுக்கு இருந்தா தான் என்ன செய்யலாம், எங்களுக்கு அதை இது பண்ணலாம். அப்ப இந்த 4 எழுத்துக்கள்ல இந்த 3 ஹரக்கத்துகளும் மாறி மாறி வரப்போக்குள்ள அது எப்படி சொல்றேன்றது விளங்குதா? இப்ப இதுல விளங்குதா? 4 எழுத்து. இப்ப நாங்க அடுத்த கட்டம் போய் என்னது, 5 எழுத்துக்கு போக போறோம். எத்தனை எழுத்து? 5 எழுத்துல வந்தா எப்படி சொல்றது? 5 எழுத்துல வந்தா இதை எப்படி சொல்றது? பணி எழுதுற பணியை விளங்கும் தானே? ரைட், பணியை பாருங்க. எத்தனை எழுத்து இருக்குது இதுல? நீ பாருங்க. ஒரு நாள் உதாரணம் அவ்வளவுதான் இடம் போதுமே. பாருங்க பாருங்க, எத்தனை எழுத்து இருக்குது இதுல? 5 எழுத்து. இதை எப்படி எழுத்து கூட்டுவோம்? அ ஃப அஃப ஹ அஃப ஹ சி அஃப ஹசி ப அஃப ஹசி ப. இப்ப நாங்க 2 எழுத்து 3 எழுத்தெல்லாம் எழுத்து கூட்டி நாங்க பிராக்டிஸ் எடுக்க போக்குள்ள இதெல்லாம் சும்மா ஒட்டவா வரும் எங்களுக்கு. எழுத்து கூட்ட வேண்டிய தேவை பார்த்தோன்னே விளங்கிடும் டக்குன்னு. கொஞ்சம் புளக்கா ஒரு இடத்துல இந்த மெத்தட்ல கொஞ்சம் எழுத்து கூட்டி பார்த்தா அப்படிப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெக் ஆகிற இடத்துல அவர்த கொஞ்சம் இந்த மெத்தட்ல கொஞ்சம் எழுத்து கூட்டி பார்த்துட்டோம்னா வந்துடும் டக்குன்னு. அதுக்காக அந்த எழுத்து கூட்டுற மெத்தட்டை சொல்லி தாரது. கொஞ்சம் புளக்கா போகல ஸ்ட்ரெக்கா போகல இப்படி இப்படி வரணும். முன்னுக்கு இருந்து இப்படி எழுத்து கூட்டி வர போகல கிளியர் ஆகிடும். அது ஒரு எழுத்து 2 எழுத்து 3 எழுத்து நாங்க அந்த எழுத்து கூட்டி சொல்லி பழகிட்டோம்டா இந்த 4 எழுத்து 5 எழுத்து எல்லாம் சொல்றது சும்மா பார்த்தோன்னே என்ன செஞ்சிடும், டக்குன்னு வந்துடும். அஃப ஹசிப அஃப ஹசிப. இதை எப்படி எழுத்து கூட்டுவோம்? பி ப பி ப த பி ப த நி பி ப த நி க பி ப த நி க பி ப த நி க. எப்படி சொல்லுவோம்?
அடுத்தது ந ஜ நஸ ல நஸல பி நஸல பி he நஸல பிஹி நஸல பிஹி. அடுத்தது வ வ வ வ ஜ வ வ ஜ த வ வ ஜ த க வ வ ஜ த க வ வ ஜ த க. எங்க வர சொல்லுது? ஓதுங்க பாங்களா, ஓதுங்களேன் அது ஆயத்தை. வவஜதக ضَالًّا ஃபஹதா. சூரத்து துஹாவுல வர சொல்லுன்னு தானே, எல்லாம் குர்ஆன்ல வர சொல்லுதான். உங்களுக்கு ஏன் இது ஓத சொன்னா கொஞ்சம் அது பாடம் இருக்கிறது அந்த சூரா, அதனால அப்படி ஓத சொன்னேன். விளங்குதா? அப்ப விளங்குதா விளங்கலையா? இப்ப சொல்லுங்களேன் வாயை திறந்து. கஷ்டமா இருக்கா? இப்ப இது ஹரக்கத்துடைய பாடம், இவ்வளவுதான் விஷயம். ஹரக்கத் இந்த 5 எழுத்துல வரங்காட்டில ஹரக்கத் வருது. ஆனா 8 எழுத்துலையும் வரும், ஆனா அது சுக்கூனோட சம்பந்தப்படும். இது இவ்வளவுதான் குர்ஆன்ல ஹரக்கத்தோட சம்பந்தப்பட்டு 5 எழுத்து வரைக்கும் ஹரக்கத்தோட சம்பந்தப்பட்டு வரும் சொற்கள். அப்ப இதை சொல்ல தொடங்கி விளங்கிட்டா நீங்க இப்ப குர்ஆன்ல வர சொற்கள் இது ஓதுறதுக்கு லேசா இல்லையா? இப்ப இதோட சேர்த்து சுக்கூன், இப்ப சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்து வந்தா தான் கிட்டத்தட்ட 8 எழுத்து வரங்காட்டிலும் ஒரு சொல்லுல வரும். உதாரணத்துக்கு உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், இது அழிக்கவா? இதை இவிடத்தை எழுதி காட்டுறேன் பாருங்க. இவிடத்தை இப்ப சூரத்துல் ஃபாத்திஹா விடுங்களேன். இப்ப அல் முஸ்தகி சுக்கூன் சம்பந்தப்பட்டா தான் என்ன செய்யும்? எத்தனை எழுத்து வருதுன்னு பாருங்க. இதுல எத்தனை எழுத்து எண்ணி பாப்போமே இந்த சொல்லுல. அலிஃப் லாம் மீம் சீன் தா காஃப் யா மீம். எத்தனை எழுத்து வருது? அந்த சுக்கூன் சம்பந்தப்பட்டா தான் 8 எழுத்து வருது. ஹரக்கத்தோட சம்பந்தப்பட்ட எத்தனை எழுத்து தான் வருது. ஹரக்கத் மட்டும் சுக்கூன் சம்பந்தப்படாம இடையில பூரா இடையில நுழையாம
ஆறு எழுத்து இல்லை. சுக்குன் இல்லாம ஆறு எழுத்து வராது.
6 எழுத்து வரல. நான் சும்மா நான் பார்த்தேன், குர்ஆனையும் திறந்து பார்த்தேன். இன்றைக்கு கூடுதல் அப்படி சொற்கள் வருதா ஹரக்கத் பெற்ற எழுத்து சும்மா பார்த்துட்டு வந்தேன். நான் குர்ஆனை திறந்து கொஞ்சம் தேடி பார்த்தேன், 6 எழுத்து சொற்கள் ஒன்று வருதான்னு சொல்லி. நான் அப்படி காணல. சரி, வேற சொற்கள் திறந்து பார்த்தேன். நான் பார்த்ததை வரும், நான் பார்த்ததை சொல்றேன். சில டைம் இருக்கலாம், ஆனால் நான் சும்மா திறந்து பார்த்தேன். இன்றைக்கு பாடம் நடத்த போகிறோம், கொஞ்சம் பார்த்துட்டு போ, இதை கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி சும்மா பார்த்தேன், தேடினேன். ஆனால் இந்த ஹரக்கத்து பெற்ற இந்த சொற்கள் எங்கட கிதாபுல கூட, இந்த கிதாபுல கூட இந்த ரெண்டு, நாலு, அஞ்சு. மேக்சிமம் அஞ்சு எழுத்துக்கள் தான் தந்திருக்கிறாங்க. கூடுதலா இருந்திருந்தா அதுல போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அப்ப ஹரக்கத் பெற்ற எழுத்துக்கள் அஞ்சு தான் வருது. எட்டு எழுத்துக்கள் ஒரு சொல்லுல சம்பந்தப்படக்குள்ள சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்து சம்பந்தப்பட்டா தான் ஒரு சொல்லுல எத்தனை வருது? எட்டு எழுத்து மட்டும் வருது. அதை கூடுதலாக வருமான்னு தேடி பார்த்தா அப்படி இல்லை, சொற்கள் ஒன்றும் காணல. இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான். இப்ப அடுத்த பாடம் நாங்க படிக்கிற பாடம் சுக்கூனுடைய பாடம் தான். ஒரு சுக்கூன் நான் இதுக்கு முன்னுக்கு சொல்லி தந்திருக்கிறேன் சுக்கூனுடைய விஷயம். ஆரம்பத்துல ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை தனியே சொல்ல இயலாது. அது முன்னுக்குள்ள இந்த ஹரக்கத் செய்யப்பட்ட இந்த ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா செய்யப்பட்ட ஒரு எழுத்தோட சேர்த்து தான் அந்த சுக்கூன் செய்யப்பட்ட எழுத்தை சொல்லலாம். அப்படி இல்லாம சொல்ல இயலாது. இதுல இந்த லாம தனியே சொல்ல இயலாது. இந்த முன்னுக்குள்ள இந்த ஹம்சாவோட சேர்க்கணும். ஏன் இதுக்கு ஹம்சான்னு சொல்றேன்டா, எப்ப அலிஃபுக்கு ஹரக்கத்து வருமோ அப்ப அந்த அலிஃபுக்கு அலிஃபுன்னு பேர் சொல்ல மாட்டோம். என்னன்னு தான் சொல்லுவோம்? ஹம்சான்னு தான் சொல்லுவோம். அப்ப இவிடத்த அல் எப்படி சொல்லுவோம் இதை? அல். இந்த யாக்கு சுக்கூன் திக்கி தானே, இந்த சீனுக்கு சுக்கூன் திக்கி தானே, இந்த சுக்கூன் செய்யப்பட்ட சீனை தனியே மொழி இயலாது. இந்த முன்னுக்குள்ள இந்த லம்மா செய்யப்பட்ட இந்த மீமோட சேர்த்து தான் நாங்க மொழிவோம். முஸ், அல் முஸ். இதை மொழியலுமா இயலாதா? ஹரக்கத் பெற்றிருக்கிறதானே. த, அல் முஸ்த. இப்ப இந்த சுக்கூன் செய்யப்பட்ட யாவ மொழியலாமா தனியா? இதை மொழியலாம். கி, அல் முஸ்தகி. ஆனா இதை மொழியலாமா? இல்ல. அப்ப அதனால இந்த முன்னுக்குள்ள கஸ்ரா செய்யப்பட்ட யாவோட இதை, இந்த காஃபோட இதை சேர்ப்போம். சேர்த்தா கி, அல் முஸ்தகி ம, அல் முஸ்தகீம. நிப்பாட்டுறேன்டா ஃபத்ஹாவுல முடிஞ்சா சுக்கூன்ல நிப்பாட்டுவோம். அல் முஸ்தகீம் நிப்பாட்டுறோம். வேற பாடம் அது. அது வேற ஒரு என்னென்ன ஹரக்கத்துல எப்படி முடிஞ்சா எப்படி நிப்பாட்டுன்றது அது வேற தலைப்பு. நான் இவிடத்துக்கு சும்மா சொல்லி காட்டுறேன்.
வஸ்லுடைய அலிஃப், கத்தாவுடைய அலிஃப் மத்தி.
அது இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது. நீங்க அந்த அளவுக்கு தூரம் போக தேவையில்லை. இப்போ ஓதுற மெத்தட் வஸ்ல், கத்தா அப்படி இருக்குது. அரபு இலக்கணத்துல இருக்குது, அந்த சப்ஜெக்ட்லாம் இருக்குது. நாங்க ஓதுறதுக்கு நாங்க இதை பார்த்து கொள்வோம். அப்ப இந்த பாடம் விளங்கிச்சா அன்றைக்கு? விளங்கிச்சா எல்லாருக்கும்? திருப்தியா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹு கைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.